ஒரு சேவலுக்கும் ஒரு கோழிக்கும் வெறுமனே நடக்கக்கூடிய அன்பு மூலமாக இந்த முட்டை உருவாகிறது கிடையாது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த கோழி எந்த சேவலோடு சேர்ந்ததோ அடகாக்கிறதுக்கு முன்னாடி அந்த கோழி அந்த சேவலை ஒரு அலைவரிசையில் ஒலி எழுப்பி கூப்பிடும். அந்த ஒலியை புரிஞ்சுக்கிட்டு அந்த சேவல் அந்த முட்டையை பாதுகாக்க வரும். அந்த கோழி கூவக்கூடிய அந்த ஒலி சில சமயம் அலறலாக இருக்கும். தன்னுடைய இணை இல்லாமல் எப்படி அடக்காக்க போகிறோம் அப்படின்னு. தற்போதைய காலகட்டத்தில் உள்ள கோழிங்கெல்லாம் தானாகவே ஒரு நாளைக்கு ஒரு தடவை முட்டை போடுற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. எப்படி பெண்களுக்கு 24 27 நாளைக்கு ஒரு தடவை லூனார் சைக்கிளில் முட்டை வெளியில் வருதோ அந்த மாதிரி அவங்களுக்கு 24 மணி நேரத்தில் ஒரு தடவை வெளியில் வருது. ஆனால் முறையாக நாட்டு முறைப்படி வரக்கூடிய முட்டையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த கோழி தன்னுடைய முட்டை இடுறதுக்கு மட்டும்தான் பாதுகாக்கிறதுக்காகவும் ஒரு ஒலி எழுப்பும். அது நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நம்மளோட அடிவயிறே கலங்கும். பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு தாய் ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ சிரத்தை எடுக்கிறாளோ, எவ்வளோ பெயின் வலியை தாங்கிக்க போகிறாளோ, அதுக்கு எப்படி ஆயத்தமாகறாளோ, அதை விட பல மடங்கு அந்த கோழியோட கூவலோட வலி தெரியும். ஏன்னா கோழி கூவுதுன்னு படம் எடுத்துட்டாங்க, பட் அது எதுக்காக கூவுதுன்னு யாருமே சொல்லவே இல்லை. ஏன்னா வந்து எல்லாமே வந்து மாயையில் இருக்கிறதுனால, நிறைய என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கிறதுனால உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்காமல் இருக்கோம். ஒரு மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய புழு, மண்புழுவை அது கரெக்டாக வெட்டணும், வெட்டலைன்னா இறந்துடும். அதுக்கு 2 ஹார்ட் இருக்குது, ஆனால் எந்த இடத்துல வெட்டணுங்கிறது இருக்குது. மண்ணுக்கு புழு உரம் அப்படின்னு உழுவுறோம், அதெல்லாம் பண்ணுறோம், அதுலேயே பிழை இருக்குது அப்படிங்கிறத வந்து ஜப்பான் மிஷகாக்கியோட டெக்னிக் மூலமாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ வந்து உலகத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு வரோம். உணர்வு, அறிவு எல்லாமே நுட்பமாக வச்சு இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அளப்பரிய விஷயங்கள் நமக்கு புரியும். அது சின்ன பிள்ளையாக இருக்கிறதுனால அவளுக்கு இந்த வயசுல சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நல்லது கெட்டது எப்படிப்பட்டவங்க, ஒரு மனசு, ஒருத்தங்களோட மனசை நம்ம வந்து கண்ணாடி ஒரு எம்ஆர்ஐ, ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ இல்லாமலேயே நம்மளால் ரீட் பண்ண முடியும், எந்த வித ஸ்கேனிங் இல்லாமலும். கொஞ்சம் சொல்லி பாருங்கள்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை கருணை அருட்பெருஞ்சோதி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் விடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் விடி.